வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தோல்வி கண்டு துவளாமல் துடிப்புடன் செயலாற்றும் மேசராசி நண்பர்களுக்கான 2025 விசுவாவசு ஆனி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் மேசராசி நண்பர்களுக்கான சிறப்பு பதிவாக பார்க்குறேங்க. இந்த பதிவு ஜூன் மாதம் 15ஆம் தேதி டு ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் மேசராசிக்கான பலன் எப்படி இருக்குது, உங்களுக்கு இந்த மாதம் நன்மை எப்படி இருக்குது, எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன வழிபாடு செய்யலாம், என்ன பரிகாரம் பண்ணலான்னு தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாத கிரகநிலை மற்றும் கிரக மாற்றம் பற்றி நாம் இப்போ பார்க்குற போது உங்கள் ராசியில் சுக்கிர பகவானும் மூன்று கிரக கூட்டணியாக மிதுன வீட்டில் புதன் பகவான், குரு பகவான், சூரிய பகவான் இருக்கக்கூடிய நிலையில் சிம்ம வீட்டில் செவ்வாய் பகவான், கேது பகவான், கும்ப வீட்டில் சனி பகவான், ராகு பகவான் என அனைத்து கிரகங்களும் மேசராசிக்கு ராகு கேதுவுக்குள் அடைபட்டு என்னால் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படிங்கிற நிலையில் இந்த கிரக அமைப்பு இருக்குது. இந்த கிரக மாற்றமாவது நம்மளை சரி பண்ணுமா, அப்படி ஏதாவது நல்ல நிலையில் இருக்கான்னு பார்க்கும்போது ஆனி மாதம் 8ஆம் தேதி புதன் பகவான் மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. ஆனி மாதம் 15ஆம் தேதி சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாற்றம் அடைகிறார். இந்த ரெண்டு முக்கியமான கிரக மாற்றம் தான் மேசராசிக்கு வெரி இம்பார்ட்டன்ட் கிரக நிலை, கிரக மாற்றமாக இந்த மாதத்தில் இருக்குது, ஆனி மாதத்தில். மற்றபடி மேக்சிமம் பெரிய கிரக நிலைகள் ஆனி மாதம் அதே நிலையில தான் இருக்குது. ஸோ இந்த கிரக நிலை மேசராசிக்கு எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க போகிறோம். தொழில், வியாபாரம், வேலையை பொறுத்த வரைக்கும் வீண் பேச்சு, முன்கோபம் எல்லாம் நமக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணம் இது எல்லாம் விட்டாவே சனி திசையில் நல்ல மாதமே அந்த மாதம் இருக்கும். இல்லை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஈகோ அப்படியே கிளாஸ் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தான். 11ஆம் வீட்டில் சனி பகவான் ராகு பகவானுடைய சேர்க்கை முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே நேரம் பேசக்கூடிய பேச்சில் வந்து கொஞ்சம் கடுமை இல்லாமல் இருக்கணும். நான் அப்படிங்கிற அந்த எண்ணம் தலைக்கணம் அதிகமாக கொண்டு வரும் இந்த ரெண்டு சேர்க்கையுமே. அதுக்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுக்காம பார்த்துக்குங்க. அதனால் என்னாகும் அப்படின்னா ஓனரு, உங்கள் பார்ட்னர்ஸு, வாடிக்கையாளர்கள் மத்தியில் ஒரு மனஸ்தாபம் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்தாவே இது உருவாகும். இதில் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய லெவலில் போயிடும். இதை நீங்கள் புரிஞ்சாவே நல்லா முன்னேற்றம், தவறாக நடந்தால் தொழில் இடமாற்றம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாயிரும். ஸோ அதுவுமே வந்து உங்கள் சுய ஜாதகம், உங்கள் கோச்சார பலன் இந்த ரெண்டுமே ஒத்துப்போச்சு அப்படின்னா சனி திசை ஆரம்பத்திலேயே அதிர்ஷ்ட காட்டு உங்கள் பக்கம் அடிக்குது அப்படின்னு அர்த்தம்னு வச்சுக்கோங்க. அதை நாம் எப்படி வந்து கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் நினச்ச அனைத்துமே வந்து வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு மேசராசிக்கு மூன்றாம் வீட்டில் பாசிட்டிவான வகையில் 4 கிரக கூட்டணிகள் இந்த ஆனி மாதத்தில் உருவாகுது. சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சொல்லி இந்த கூட்டணி வந்து உருவாகுது. இது வந்து உங்களை பெரிய லெவலில் உங்களை வாழ வைக்கும், சவால்களை எல்லாம் முறியடித்து உங்களை ஜெயிக்க வைக்கும். உறுதியான மனநிலையில் கேட்டால் இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை நிச்சயமாக கொடுக்கும். அதற்கான அந்த கிரகநிலை இது வந்து சூப்பராக இருக்குது. அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி இதில் சுயஜாதகம் சூப்பராக இருந்துச்சுன்னா இது சனி திசை நடக்கிற மாதிரியே தெரியாது, நல்லாவே இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஆனி மாதம் பொருளாதாரம் மற்றும் நிதிநிலையை பொறுத்த மட்டும் 1ஆம் வீடு, 5ஆம் வீடு, 9ஆம் வீடு மேசராசிக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறனால ஸோ இதில் வந்து 5இல் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இந்த நேரம் வந்து பொற்காலமாக மாறும். அதுவுமே சுயஜாதகம் உங்களுக்கு ஃபேவராக இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கான பதிவாக இருக்கும். இதில் சொல்கிறது மேக்ஸிமம் ஒரு 80-90% முழுமையாக உங்களுக்கு பொருந்துன்னு வச்சுக்கலாம். 1, 5, 9 என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் கூட பண்ணலாம். இந்த 5ஆம் வீடு மகாலட்சுமி யோகத்தை மேசராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் கொடுக்க போகுது. ஸோ இந்த 5ஆம் வீடு உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்தாலும் நல்ல ஒரு பலன் தான் கிடைக்கும். அதே 5ஆம் அதிபதி 9இல் இருந்தாலும் இந்த பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனி மாதம் சனி திசைக்கே சவால் விடக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். இல்லை இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே கோச்சாரத்தில் இவ்வளோ பெஸ்ட்டாக சொல்கிறீங்க, ஆனால் எங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி இல்லை, நடக்கிறது எல்லாம் பார்த்தா வேறு மாதிரி இருக்குது அப்படின்னாலுமே இந்த ஆனி மாதம் ஓரளவு வரவுக்கும் செலவுக்குமாவது வந்து கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும். புது கடன் உருவாகிறதோ அல்லது ஒரு பெரிய பொருள் நஷ்டம் ஏற்படுறதோ இதெல்லாமே இருக்கிறது கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்கும். அதாவது நல்லது நடக்கலை, கெட்டது நடக்கலை, அப்படியே லைஃப் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையாவது இருக்கும். ஏன்னா அந்த கிரகநிலை கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. என்ன நல்லா இருந்தாலுமே நீதிமான் நேர்மைக்கு சான்றான கடவுள் சனி பகவான் அவருடைய பங்களிப்பு கொஞ்சமாவது இருக்கத்தான் செய்யும். ஸோ இதை மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக கேண்டில் பண்ணணுங்கிறத தாண்டி அதை மைண்டில் வச்சுக்கணும். இப்போ சனி திசை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். நேரம் நல்லா இருக்கும்போது நாம் வந்து ரொம்பவுமே ஓவராக போயிடக்கூடாது இல்லையா? மாணவர்களை பொறுத்த வரைக்கும் 5இல் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய தானத்தை ஆக்டிவ் ஆகுறாரு. படிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் கல்வித்துறை சார்ந்து நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட எல்லாத்துக்குமே வந்து முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்கும். இதை வந்து 5ஆம் இட செவ்வாய் படிப்பு, வேலை, படித்த படிப்புக்கு வேலை, புது பிஸ்னஸ்ஸு, அந்த புது பிஸ்னஸை உருவாக்குறதுக்கான ஒரு யோசனை, ஒரு ஐடியாஸ் கிடைக்கிறது, கூட்டு சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற எண்ணம் இதெல்லாமே வந்து உருவாக்கும். கூட்டு பிஸ்னஸ்க்கு ஒரு நல்ல பார்ட்னர்ஸு ஒரு நல்ல பிளானோடு வருவாங்க. நல்லா உங்கள்கிட்ட பிளான் இருக்கும். ஒருத்தர் வந்து நான் முதல் போடுறேன், நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக வந்துங்க, அப்படிலாம் நிறையா விஷயங்கள் நடக்கும். படிப்பில், விளையாட்டுத்துறையில் வெற்றி உண்டு. பரிசு, சான்றிதழ் இதெல்லாமே வந்து மாணவர்களுக்கு கிடைக்கும். ஸோ படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்கு அற்புதமாக இருக்கும். எப்போவே வந்து பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு வேலை எக்ஸ்ட்ரா ஒரு வேலைக்கு போகலாம், இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து உருவாகும். குடும்ப நிலை பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு 3ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்காரு. இங்கிருந்து என்ன பண்ணுறாரு, அவர் 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. இது வந்து குடும்பத்தை வந்து மேம்படுத்தும், குடும்பத்தை வந்து மகிழ்ச்சி பாதையில் கொண்டு செல்ல சொல்லலாம். திருமண பந்தத்தை வந்து உருவாக்கும். குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு ஆசி வழங்கக்கூடிய இடமா இந்த இடம் இருக்குது. குலதெய்வ வழிபாடு, குடும்ப வருமானம் உயர்வு, பிள்ளைகளால் குடும்ப மகிழ்ச்சின்னு சொல்லி ஒட்டுமொத்த மகிழ்ச்சியில் குடும்பம் மிதக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இது உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்ன நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் ஒரு கிளான்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா 5க்கு அதிபதி 11இல் இருக்கிறது அப்படிங்கிற அந்த அமைப்பு எல்லோருக்குமே வராது. அது உங்களுக்கு இந்த மாதம் கிடச்சிருக்கு. அனைத்து துறை நண்பர்களுக்குமே மேசராசி நண்பர்களுக்கு சாதகமான இடமா இருக்கிறனால மருத்துவம், விவசாயம் செய்யும் நண்பர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே இரண்டாம் இட தனஸ்தான அதிபதி சுக்கிர பகவான் வேறு லெவல் அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கிருக்காரு. ஸோ பணம் வருமானம் பல வழிகளில் பல வகைகளில் வந்துகிட்டே இருக்கும். கடன்னாலும் கடன், அடுத்தவங்க காசுனாலும் அடுத்தவங்க காசு நம்ம கையில் இருக்கும். குடும்ப மகிழ்ச்சி, பெரியோர்களால் மகிழ்ச்சி, பிள்ளைகளால் பெருமை, கணவன் மனைவி அன்பில் முன்னேற்றம் சொல்லி ஒரு அற்புதமான காலமாக மேசராசிக்கு இந்த மாதம் இருக்குங்க. ஓகே, எல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால நாம் வந்து தலையில் நடக்க முடியுமா? முடியாது. ஏன்னா எதில் கவனம் அப்படின்னு பார்த்தா 3ல் புதன் பகவான் இருக்கக்கூடிய புதன் பகவான் 4ஆம் வீட்டுக்கு வராரு. ஸோ கவனமாக பொறுப்பாக இல்லை அப்படின்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இழுபறி மட்டும் இல்லாமல் நடக்கும் அனைத்தும் தேவையில்லாத வேலையை பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கும். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள், செய்யக்கூடிய வேலை எல்லாமே வந்து ஒரு வீண் வேலையாக போகும் அப்படிங்கிறனால நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக புது முயற்சி, பெரிய முதலீடு, வீண் பேச்சு, அடுத்தவங்கள்ட்ட விவாதம் பண்ணுறது, விவாதம் பண்ணி ஜெயிக்கணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பொதுவாக பார்த்தா ஒரு 10% 5% நம்மளுக்கு ஒரு சாதகம் இல்லாத நிலை, கொஞ்சம் ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலுமே ஒரு 80-90% ஒரு அற்புதமான காலமாக கோச்சாரத்தில் மேசராசிக்கு இருக்குது. இதில் நீங்கள் முக்கியமான வேலைகள் செய்யும்போது நம்ம அந்த கோச்சார பலனோடு நம்முடைய சுய ஜாதகம் நல்லா இருக்கா அப்படின்னு நாம் மட்டும் நம்ம செக் பண்ணிட்டோம் அப்படின்னா மேக்சிமம் இது உங்களுக்கு ஒரு சனி திசையில் ஒரு பொற்காலம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த மாதத்தை இன்னுமே ஒரு சூப்பரான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு எதாக இருக்கான்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. பரிகாரம்னு பார்த்தா காலை மாலை ரெண்டு நேரமே சிவபெருமானுக்கு உரிய கோளாறு பதிகம் சொல்லக்கூடிய அந்த திருப்பதிகத்தை நீங்கள் காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வரும்போது இருக்கக்கூடிய தடைகள் அகலும், நாள்பட்ட உடல்நல குறைகள் அகன்று வாழ்க்கையில் வசந்தம், மகிழ்ச்சி, குடும்ப சந்தோஷம் சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ நண்பர்கள், இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை மட்டும் நீங்கள் இந்த மாதம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து மேசராசிக்கான ஆனி மாதத்திற்கான ஒரு பொது பலனாக இருந்தாலுமே, என்னதான் நியரஸ்ட்டாக உங்கள் லைஃப்பில் இந்த கோச்சார பலன் வந்தாலுமே ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே பண்ணுங்கள், தவறு கிடையாதுங்க. இந்த பதிவு ஆனி மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுக்கான கருத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த பதிவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.